தினமலர் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கோவை பூ மார்க்கெட்ல இருந்து தான் பேசிட்டு இருக்கோம். பூ மார்க்கெட்டை பத்தி சொல்லணும்னா ஆயுத பூஜை, பொங்கல், ஓணம், இந்த vinayagarchaturthi, இந்த மாதிரியான முக்கிய பண்டிகை காலம் வந்துட்டாவே ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். அப்படி இன்னைக்கு இந்த பூ மார்க்கெட்ல விநாயகர் சதுர்த்திக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நிறைய இருக்கு. மிக முக்கியமா பூவுல ஆரம்பிச்சு குட்டி குட்டி விநாயகர் சிலைகள், விநாயகருக்கு தேவையான அலங்கார பொருட்கள், அருகம்புல், எருக்கலாம்பால் மாலை, இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். இதெல்லாம் என்னென்ன விலைக்கு விற்கிறாங்க, மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கு அப்படிங்கறத நேரடியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க போலாம்.
இது வந்து விநாயகருக்கு பின்னால் வைக்கிற கொடை. இந்த சீசனுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான். இருபது ரூபாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரலையும் இருக்குங்க. இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, நூற்றி ஐம்பது, இரநூறுபா. லைட் செட்டிங் வேறு இருக்குது. லைட் செட்டிங் பண்ணிட்டு இருக்கிறோம். டிசைனிங் இதெல்லாமே தர்மாக்கோல், பானிபூரி கப்புலேருந்து இந்த கோல்டு பிளேட் வரலும் எல்லாமே டிசைனிங் எல்லாம் ஹேண்ட் ஒர்க்கு தான். ரெண்டு மாதத்துக்கு முன்னால் இருந்து கை தொழில் தான் எல்லாமே. காஸ்ட்லின்றது இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால அது விலை ஜாஸ்திங்க.
அது
கையில் எடுப்பாங்க. இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து மினிமம் இரநூறுவாய்க்கு கொடுப்பாங்க. சின்ன சைஸ் இருபது ரூபாயில இருந்திருக்கு, முப்பது ரூபா இருக்குது, ஐம்பது ரூபா இருக்குது.
விநாயகருக்கு போட்டால் நல்லதுன்னு போடுவாங்க. இது ஒரு ஒரு அடி மாலையிலேருந்து பண்ணிட்டு இருக்கிறோங்க நாங்கள்.
அருகம்புல்லு அருகம்புல்லு வாழைக்கன்று என்ன விலைக்கு விற்கும்?
இருபது ரூபாய்ங்கண்ணா. ஆமாங்க. வாழைக்கன்று ஜோடி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
பரவாயில்லைங்களாக்கா?
ஆ, பரவாயில்லைங்க.
இப்போ நம்மளது வந்து விநாயகர் இருந்து நம்ம வந்து மண் பாரம்பரியான மண் ச- பாத்திரங்கள் வச்சு சமைக்கிற ஐட்டம் அது எல்லாமே நம்ம வந்து சேல் பண்றோங்க. நம்மளது வந்து அரை அடியில இருந்து நாலு அடி, மூன்று அடி, நாலு அடி வரைக்கும் நமக்கு செய்வோங்க. எல்லாமே வந்து தூய்மையான களிமண்ணால செஞ்ச விநாயகர் தான். நம்ம பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அனுமதிக்கிறது கிடையாது. அது செய்யவும் கூடாது ஆக்சுவலாக. ஆனால் மக்கள் அதை வந்து சில பேர் தெரியாம செய்யற தப்பு அது. ஆனால் நம்ம வந்து முதல் இது பண்றது வந்து இந்த களிமண் செஞ்ச விநாயகர். இது நம்மளது வந்து புதுசா வந்து விதை விநாயகர்னு சொல்லிட்டு இப்போ கொண்டு வரோம். என்னன்னா மக்கள் வந்து அவங்க தன் கையாலேயே வந்து வீட்டிலேயே கரைக்கிறதுக்கு உட்படுறதுக்காக இந்த விதை விநாயகர் வந்து கொண்டு வந்திருக்கேன்.
இது எப்படிங்க இந்த விநாயகர் எப்படி?
இது எப்படின்னாங்க, இது வந்து பிளெயின், எதுவுமே கலந்து கெமிக்கல் எதுவுமே இல்லை, எக்கோ ஃப்ரெண்ட்லி தான் நமக்கு தெரியும். என்னன்னா இது விதையோட நம்ம வந்து டிசால்வ் பண்ணும் போதுங்க, கரைக்கும் போது துளசி இல்லைன்னா முருங்கை விதை இதோட இருக்கும். ஸோ நம்ம கரைக்கும் போது அதோட சேர்ந்து ஒரு செடி முளைக்கும். அதுதான் இந்த விதை விநாயகரோட ஸ்பெஷல். இது வந்து மக்களும் நல்லா விரும்பி வாங்கிட்டு போறாங்க.
இது பிள்ளையார் கொடைண்ணா. இது இது வந்து பிள்ளையார் கொடை.
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா வருது.
இது வந்து நம்ம கொடுக்குறது, விற்பனை பண்ணுறது ஒவ்வொரு ஒவ்வொரு ரேட்டுக்கு இது.
மினிமம் என்ன ரேட்ல இருந்து விற்கிறீங்க?
மினிமம் வந்து ஒரு நாற்பது ரூபாக்குள்ளே விற்கிறோம் நாங்கள்.
அதிகபட்சமா
அதிகபட்சமாக பார்த்தா ஒரு நூறுரூபாக்குள்ளே விற்போம், அவ்வளோதான். அதுக்கு மேலே எதுவும் இல்லைண்ணா.
எத்தனை எத்தனை வருஷமா இங்க வந்துட்டு இருக்கீங்க வியாபாரம்?
இங்கே வந்து நாங்கள் அஞ்சு வருஷம் வந்துன்னு இருக்கோம்.
இது சுற்றி இருக்கிற கிராமங்கள்ல இருந்து தான் எடுத்துகிட்டு வரோங்க. இது பொதுவாக எடுத்துக்கிட்டா எப்படின்னு சொன்னீங்கன்னா, பழைய காலத்துலேருந்தே பெரியவங்க கும்பிட்டு இருக்கிறதுலேருந்து சாமிக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் மருத்துவ ரீதியாக எடுத்துக்கிட்டாலுமே அருகம்புல், எருக்கலம்பூவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித எதிர்ப்பு சக்தி அதிகமானது. அது உடம்பு இல்லை வீடுகளில் ஏதோ ஒரு வழியில் யூஸ் பண்ணுறது பல நோய் எதிர்ப்பாகவும் யூஸ் ஆகுது. ஒரு அடியில இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு அடி மாலை வரைக்கும் போட்டு கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்டருக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. இப்போ சாதாரணமாக ஒரு எருக்கல மாலை முப்பது ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. ஒரு அடி மாலை முப்பது ரூபா நாற்பது ரூபா இப்படி போயிட்டு இருக்கு.
அருகம்புல்லுன்னு ஒரு கட்டு.
ஒரு கட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலேருந்து இருபது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு, புல்லோட தன்மை பொறுத்து. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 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 பத்து கிலோ பூ வருதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பத்து பதினஞ்சு பேர்த்தோட உழைப்பு பக்கம் வருதுங்க.
அதான் பார்த்து உங்க
குடும்பமே வேலை செய்யணும்னு வைங்களேன்.
அது
பூ பார்த்தீங்கன்னா அங்கே பறிக்கும் போது அதுக்கு கொஞ்சம் ப தண்ணியெல்லாம் ஊற்றி கொஞ்சம் நீட் பண்ணணும். அப்புறம் அதை கொண்டாந்து தண்ணி வடிய வைக்கணும். ரெண்டாவது இங்கே பார்த்தீங்கன்னா பிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குன்னா அந்த பூவை வந்து நம்ம இந்த பூ உடையாம இதழ்கள் பிரியாமல் அலங்காப்புல இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்தா தான் கொடுக்க முடியும்.
செவந்தி இருக்கு, ரெண்டு அடி மாலை, அஞ்சு அடி மாலை, விநாயகர் பெரிய பெரிய மாலை, பத்து அடி மாலை, ஒன்பது அடி மாலை. நம்ம அடிக்கணக்கில் சாமிக்கு என்ன அடிக்கோ அந்த மாலையெல்லாம் எங்கிட்ட இருக்கு. மேக்ஸிமம் ஒன்றரை அடி மாலை தான் இப்போ வித்துட்டு இருக்குது. நூற்றம்பது ரூபா வந்து இரநூறுவாக்குள்ள விற்குதுங்க. வேற தலைக்கு பூவு, சாமி பூவு, இந்த உதிரி பூவு.
உதிரி பூவு சாமி பூவுல என்ன விலை போகுதுங்க?
சாமி மாலை இருபது ரூபா விற்குதுங்க. உதிரி பூ கால் கிலோவே நூறுரூவா விற்குதுங்க.
இங்க பத்து இருபது வருஷமா பண்றேங்க. வியாபாரம் நல்லா இருக்கு. விலை சின்னது வந்து நூறுரூவா, பெருசு வந்து இரநூறுவா.
ம்
தேங்காய் இருபது ரூபா, எலுமிச்சை பழம் ஏழு ரூபா, கவுளி எழுபது ரூபா.
தேங்காய், வெத்தலை கவுளி, என்னென்ன பூவெல்லாம் நம்ம கிட்ட கிடைக்குது?
நம்மகிட்ட எல்லா பூ, செவந்தி பூ, ரோஸு, மாலைகள், சாமி பூவு, செவந்தி பூவு, மருகு, மறிக்கொழுந்து, தாமரை எல்லாமே கிடைக்குங்கண்ணா.
இப்போ அதிகமா விநாயகர் சதுர்த்திக்கு எந்த மாலை நல்லா போயிட்டு இருக்குங்க?
விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நிலவு மாலை வீடு புண்ணியோஜனைக்கு போயிட்டு இருக்குங்க. அதே மாலை வந்து ஹைட்டாக அஞ்சு அடி, ஆறு அடி, ஏழு அடி விநாயகருக்கு போயிட்டு இருக்குங்க.
விநாயகர் பூ
அப்புறம் சின்ன மாலையெல்லாம் வந்து வீடு புண்ணியோஜனைக்கு நிலவ மாலை, அது சாமி பூவு எல்லாம் போயிட்டு இருக்கு. அது சின்ன மாலை வந்து ஒரு இரநூறுவா போயிட்டு இருக்குங்க.
இரநூறு ரூபா. அது போக அதிகபட்சமா வேற என்னென்ன மாலையெல்லாம் என்ன ரேட்டுக்கெல்லாம் போகுதுங்க?
பெரிய மாலை வந்து ஆயிரம் ரூபா போயிட்டு இருக்குங்க. சாமி பூ வந்து முளை முப்பது ரூபா போகுதுங்க. செவந்தி பூ முளை வந்து நாற்பது ரூபா போகுது.
உதிரி பூ
உதிரி பூ வந்து கால் கிலோ ஐம்பது ரூபாங்க. செவந்தி எல்லாம் லூஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ இரநூறுவா.
சரி சரி.
ரோஸ் வந்து கிலோ முந்நூறுரூவா இருக்கு.